ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த chevrolet enjoy தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு டீசல் வண்டி, ஒரு பெஸ்ட்டான 7 சீட்டர் கார் அப்படின்னே சொல்லலாம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் இருக்குது. சின்னதாக ஒரு ஸ்க்ராட்சு டென்ட்டு கூட கிடையாது, ரொம்ப கிளியராக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு pure own board, single owner use பண்ண வண்டி. ஸோ பக்காவாக இருக்கும். அப்படியே வண்டியோட சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட சைடு லுக்கும் பாருங்கள், செம்ம தெளிவாக இருக்கும். ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. இது எல்லாமே பார்த்தோன்னா நமக்கு அழுக்கு தான், அங்கங்கே இருக்குது எல்லாமே அழுக்கு தான். ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லாத அளவுக்கு தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே ஒரு 70% அந்த மாதிரி இருக்கும். 4 வீலும் பார்த்தோன்னா நமக்கு அலாய் வீல் தான். இப்போ அப்படியே நம்ம பேக் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டியோட பேக் சைடு பொறுத்த வரைக்குமே சேம் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்கலாம். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே அப்படி தான். ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணோம் அப்படின்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அவ்வளோ தெளிவான ஒரு வண்டி, ஒரிஜினாலிட்டி மாறாமல் இருக்குது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியோட சீட்லாம் பாருங்கள், கிளியராக இருக்கும். சீட் கவர் கூட மாற்றணுங்கிற தேவை இருக்காது. வண்டியோட டேஷ்போர்டு பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். டாப் ரூஃப்மே அப்படி தான் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே செகண்ட் ரோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு இந்த வண்டியில் ரிமோட் கீ முதற்கொண்டு வந்துடும். செகண்ட் ரோ பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிறத. ரியர் ஏசியுமே வந்துடுது, roof AC. Third row seat பார்த்தாலுமே அப்படி தான் செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேர்ட் ரோவில் ஒரு 3 பேர் உட்காரலாம், இங்கே ஒரு 3 பேர், முன்னாடி ஒரு 2 பேர். ஸோ நல்லா ஸ்பேசியஸான ஒரு வண்டி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். chevrolet enjoy ஒரு 2014 மாடல், ஒரு டீசல் வண்டி. ஒரு 8 பேர் வரைக்குமே இதில் கம்ஃபர்டபுளாக போகலாம். பட் 8 சீட்டர் வண்டியாக இருந்தாலும் மைலேஜ்னு பார்க்கும்போது ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் சாலிடாக கொடுத்துக்கிட்டு இருக்குது.
2014. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, கூலிங் நல்லா இருக்குது, கிளச்சு, கியரு, ஸ்டேரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்டுமே இந்த வண்டியில் இல்லை. இன்சூரன்ஸும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஸோ வண்டி எடுத்து மேஜராக நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம். இந்த 2014 என்ஜாய் சிங்கிள் ஓனர் டீசல் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,85,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.